ஆமா, எத்தனை வருஷத்துக்கு ப்ரோ முருகன் வந்திருக்கீங்க?
38 வருஷம்.
இல்லை, 38 வருஷத்துக்கு பிறகு வாரணும்டா யோசிச்சு பாரு.
தம்பி ஸ்மைல், இங்க பாரு.
டேய், கனடா போக மாட்டேன் போட்டு.
ஹாய் சொல்லுங்கல்ல, ஒரு ஹாய். அங்க ஹாய்.
ஹாய் சொல்லுங்க.
தம்பி தனக்கு ஒரு யூடியூப் சேனல் சொல்லட்டுமா?
கடைக்கு என்னென்று உன்னை வச்சிருக்கிறேன்.
ஹாய். ஒன்று யோசிச்சாங்க இருக்கோம், நாங்கள் வருவோம் நாளைக்கு. என்ன, அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
மனோகரன்.
நீங்க?
What's your name?
What's your name? Gabriel. Okay, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு கடைசியாக வந்துட்டு பாசிக்குடாவில் வந்து நின்று நாங்கள் இப்போ வந்துட்டு நாங்கள் முருகண்டியில் வந்து நிற்கிறோம்.
முருகண்டி.
ஜப்னா வந்து போக போகிறோம். நம்ம ஆமாம், எத்தனை வருஷத்துக்கு ப்ரோ முருகண்டி வந்திருக்கீங்க?
எஸ், 38 வருஷம்.
ஓஹோ, 38 வருஷத்துக்கு பிறகு தான் வந்துட்டு முருகண்டிக்கு வந்து நிற்கிறீங்களா என்ன? ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அவன் முருகண்டிக்கு வந்துட்டு அப்படி வந்துட்டு கும்பிட்டுட்டு அப்படி யாழ்ப்பாணம் போகலாம்னு சொல்லி யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் தங்கி நிற்க போறீங்க.
Jet wing.
ஜெய்பிங்கன்ற கோட்டெல்லாம் வந்துட்டு தங்கி நிற்க போகிறாமா. அதை தான் வந்துட்டு இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கோயிலையும் வந்துட்டு அப்படி தேங்காய் உடைச்சிட்டு அப்படி நாங்கள் கோட்டில் போவோமே. நம்ம தம்பியும் சரியான மாதிரி முத்திரையால் மீனிக்கிறாரு இப்போ தானே.
Oh,
என்ன தம்பி? கேமரா அங்கே ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
okay, just walk.
இவர் கயந்தண்ணா வீடியோ எடுக்கிறாரு. என்ன கயந்தண்ணா சரிங்க, கயந்தண்ணா சரிங்க.
ம்
ஓகே, இப்போ நான்
Just walk. Come get up.
ம்
You can't walk, okay?
Okay, இப்போ நாங்கள் வந்துட்டு காலை போய் கழுவிட்டு அப்படி வந்துட்டு கோயிலுக்கு கும்பிட்டு என்னம்மா நடந்து வர போயிடமா? வாங்க வாங்க. அங்கே அதில் கால் கழுவிட்டு அதில் பண்ணலாமா? என்ன வரைக்கும். ஓகே, இப்போ வந்து அந்த இடத்துல வந்து கால் கழுவுறாங்க. ஆமா, வரைக்கும் அப்படி இல்லை. அதில் இது வந்து இப்போ அந்த கொட்டு இல்லாம இருக்கு பாருங்க.
கொண்டில கொஞ்சம் பெருப்பிக்கிறா. ம் ஓகே.
தண்ணியே காணு.
தண்ணியே காணையில நாங்கடா என்ன புண்ணா எடுத்து முடிச்சிட்டு போல என்ன?
அங்கட ஓகே, தண்ணி ஃபுல்லா நிக்கிறது.
பட்டியா கழுவாமா காலை
இந்த ஒரு கப்பத்துல விட
உள்ளறாங்கம்மா உள்ள.
தேங்காய் வாங்க போறீங்களே? தேங்காய் வாங்கிவோமா அண்ணா? அண்ணோய் தேங்காய் வாங்க.
ஒரு தேங்காய் தாங்க தம்பி.
ஒரு தேங்காய் காணுமே. ஆமா, ஒரு ஒன்று ஒன்று காணும். ம், இல்லை இல்லை, நாங்கள் உடைச்சு, நீங்கள் ஒன்று ஒன்று உடைங்க.
இல்லை உங்களுக்கு முடியாது. தம்பி.
முடிவுப்பா.
ம், போங்க.
ஒரு தேங்காய்
தேங்காய் உடைக்க போறீங்களா என்னண்ணா?
இல்லை, நம்ம உடைச்சா காணும் தான்.
எல்லாரும் முடிப்போம்.
I need to charge it.
எத்தனை தேங்காய்?
ஒன்று தானே, ஒரு தேங்காய் காணும்.
ஒன்று காணுமா? ஒன்று காணுமாம்மா. ஒரு தேங்காய் உடைக்க ஒன்று காணுமாங்க.
Mommy, maybe I have to charge my camera.
When you go to
Is that
photo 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 எடுங்க போட்டோ.
தம்பி தம்பி ஸ்மைல், இங்க பாரு.
அண்ணா photo
Mommy, I think I have to charge my camera. It's getting low.
when you go to hotel, they have to do.
என்ன ஆப்பிள் வாங்க போறீங்களா?
முதல்ல கோயில விட.
Mama,
ஆ, உடைச்சிட்டு பாப்பா. என்ன
போட்டோ பார்த்துட்டு அப்புறம்
I need to charge my camera. It's down.
I know what you want me to do now on the street.
okay வாங்க.
Get the charger.
You just have to go to the room.
நான் கூட்டிட்டு போங்க என்ன?
Charge right now.
இங்க கோயில் என்ன?
ஆமாம்,
வாங்க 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 வாங்க.
என்ன எடுக்கிறேன் வேறங்க. கவனம் கவனம் கவனம். கையா பிடிங்க. இங்கே உடைக்கிறதுங்க, இங்கே வாங்க. ஓகே, கோயிலில் வந்துட்டு இப்போ தேங்காய் உடைக்க போகிறோம். என்ன வேணும்?
எத்தனை 38 வருஷத்துக்கு பிறகு வாரணும்டா யோசிச்சு பாரு. ஆத்தி
38 வருஷத்துக்கு போகிறேன். என்ன
இதான இதான்
அக்கா உடைக்க போறா?
You know you have to go, but the sign says no smoking.
டேய், சும்மா இரு.
தேங்காய் உடைக்க தெரியுமா?
நல்லா.
கொளுத்துங்க கொளுத்துங்க.
ஒன்று அங்கேயே போடுங்க, ஃபுல்லாக போடுங்க.
The wind is too strong.
காத்து காத்து.
Yeah, the wind is too strong. Oh, good.
Okay okay போடுங்க.
Ew.
Okay, தொட்டு கும்பிடு.
கும்பிடுங்க
தம்பி கும்பிடு, நான் தொட்டு கும்பிடு.
கும்பிடுங்கோ
கமலா
சாமி. கும்பிடு பழக்கம் இல்லையாம்மா? கும்பிடுறீல. சரி, அப்பள் பண்ண போறீங்களே? ஓ, அவங்க வந்து உள்ள போயிட்டு கும்பிட்டு வரட்டும் வேணா. ஓகே. ஆனா 38 வருஷத்துக்கு பூரா வந்திருக்காங்களே.
முகமெல்லாம் கிடத்துரு.
ஓ, ஏற்கனவே கருத்தமும் தானே. சரி, ஓகே. கைந்தண்ணா என்ன ஆள் கேக்குது?
ஆள் வந்து அந்த குரங்கை வந்து போட்டோ எடுக்கிறேன்.
ஆ தம்பி செல்ஃபி என்ன?
வாங்கியா Photo photo Selfie.
selfie selfie எடுக்க சொல்லுங்க. Selfie selfie.
I think so. I think so.
டேய் Canada போக மாட்டேன், போட்டோ.
ஆ தான் போட்டோ எடுப்போம் தான்.
I have the same camera, pink and then I blue now.
என்ன எனக்கு ஒன்றும் முழங்குது இல்லை.
டேய் ரெண்டு பேரும் தான் எடுப்பேன். எடு.
இங்கே நாங்கள் போட்டோ எடுப்போம் தாங்க, நாங்கள் எடுக்கும் தாங்க. பிடிங்களா?
There's
சிரிங்கோ சிரிங்கோ.
cheese.
Smile smile smile.
Like like like.
Bill, you just press the up button.
Ah okay. நாங்க சரியா கிளியராக கிடக்க என்ன?
So you just press this, then.
அங்கே சாப்பிட்டீங்க சொல்லுங்க. சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்க.
சாப்பிட்டீங்களோ?
I don't know.
Hi சொல்லுங்க ஒரு ஹாய். அங்கே hi
hi சொல்லுங்க.
Hi.
hi friend, hi friend, hi friend, hi Annash.
Hi, Anas. Hi, Anas.
ஆனா அவனை இறக்கலாம்.
I forgot.
Okay, நான் இப்போ வந்து அம்மாமே வந்துட்டு விரட்டு மேலே காய்ந்தண்ணா.
ஓ ஓ
நாங்களுமே வந்துட்டு நிறைய இடத்துல வந்து நின்று இப்போ கடைசியாக வந்துட்டு எங்கெந்த இடத்துக்கு வந்துட்டு வந்து நிற்கிறோம். என்ன எங்கே இடம்னா முருகண்டிக்கு வந்து வந்து நிற்கிறோம்.
முருவாண்டி வாங்க
இன்னும் நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் அம்மா கொண்டு விட்டுட்டு அப்படியே வந்துட்டு எங்கண்ட வீட்டை போயிட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து ஏற்றிட்டு போகிற. சரி என்ன?
ஏற்றிட்டு போகிறோம்.
ஓகே, தொடர்ந்து வந்துட்டு வீடியோ எல்லாத்தையுமே பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு. நம்ம உட்காந்துண்ணா.
ஓ உண்மையிலே என்ன சொல்றது, நாங்கள் பார்க்காத இடமெல்லாம் இந்த முறை பார்த்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இடங்களா.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம். ஓகே, எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே நாங்கள் வந்துட்டு பிரேமா வந்தோன்னே நாங்கள் இந்த அப்பிள் இதை கொண்ட அப்புறம் வண்டிட்டு போவோமே. ஓகே
I can the
தம்பி தம்பி தனக்கு ஒரு யூடியூப் திறந்து தரட்டுமா?
I think that's actually wrong.
ஆ முன்னு போங்க.
Put a piggy down. I'm not a baby.
நடந்து வர போறீங்களா? ஆ ஓகே, வாங்க வாங்க. கையை பிடிங்க தம்பி, கையை பிடிங்க. கேமரா தாங்க, நாங்கள் எடுப்போம் எடுப்போம் வாங்க. எடுத்துங்களா? வாங்க
Okay, so I got game.
வாங்க
Look at everything
வாங்க.
முள்ளா முள்ளு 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 தேய்ச்சி முட்டு தேய்ச்சி.
Where?
ஐயோ, இங்கே இருக்கம்மா ஆப்பிள் கடை.
இதான் வந்து அப்பல் கடை.
அது பின்னால வா.
Anna
Mommy, I want the green apple.
Green apple நம்ம Apple என்ன
Yes, I want. Yes, my favorite.
ஒரு பேக் 800 ரூபா.
பேக் வேண்டாம் ஐயா.
I'm green.
இது 600 ரூபா. இதுல 5 ரூபாய்.
அந்த ஆப்பிள் வேண்டாம், நான் கேட்கறது நீதான்.
I want the green one.
இங்க இருக்கு லூசா? என்ன விலை லூசா?
200.
இந்த ஆப்பிள் என்ன கால ஆப்பிள் எங்க இருக்கு?
எங்கே இருக்கு தம்பி? அந்த ஆப்பிள் எங்கே இருக்கா? கிரீன் ஆப்பிள் எவ்வளோ? கிரீன் ஆப்பிள்
அவன் சொல்லுவான், அவன் சொல்லுவான், சாப்பிட மாட்டான்.
கிரீன் ஆப்பிள் பண்ணுமா?
I already bought green apple.
Buy two green apples for mommy.
எங்க வேணாம் பார்த்துருக்கேன்.
Because I want green apples and to share with you and I and to Anna.
You
No, the green one for us.
சொல்றதெல்லாம் சரியா தான் சொல்லுது அது. சரி கொடுங்க.
Me. Put it in the bag.
வச்சக்கா அவர்
இது 250.
ஐயா மாத்திட்டாம.
அது 600 ரூபா. அது வேணும். எவ்வளோ தம்பி?
என்ன
எவ்வளோ இல்லை?
இது 600 200 900 900 எல்லாம்
Yes, sucker.
என்ன யோசிச்சு யோசிச்சு சொல்றீங்களே.
Sucker, sucker, sucker.
பிரச்சனை புரியல.
Sucker,
கடைக்கு என்னன்று உன்னை வச்சிருக்கலாம்.
அதான் என்ன விளக்கம்
ஆக்கள் போட்டில போகணும்டா.
இன்னமும் கூட சொல்ல போறீங்களே? வாங்கம்மா.
You got the bag.
ஐ அப்பலாம் எங்க அக்கா காண.
வேனுக்கு நிற்கிறா, பேனில் நிற்கிறா, பேனில்.
The red ones got you, because apples are healthy, and you never know apples are healthy, and you think,
I know.
சொல்லுங்கம்மா, 38 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கீங்க, கோயிலை பார்க்க எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
ஓ நல்லா இருக்கு. சின்ன காசு கேட்கணும்.
ஆ ஏங்க Gabriel
Gabriel, are you running?
ஆ கபரியா, ஆ no no, இஞ்சோ இஞ்சோ இஞ்சோ.
hey, I have no time to.
எனக்கு வேணாம் ஐயா, நான் வெளிநாட்டிலேருந்து வரேன் பிரச்சனை.
போவேன். சரிம்மா, அப்படியே வந்துட்டு யாழ்ப்பாணம் ஹோட்டலில் வந்து விட்டா சரி, நம்ம விட்டுட்டு அப்படி நாளைக்கு தானே வருவீங்க எங்கே அந்த வீட்டு பக்கம்?
நம்ம அட்ரஸை போட்டு விட்டா நாங்களே தர்றாண்டாலும் வரலாம்.
ஆ, அட்ரஸ் போட்டு விட்டா வரேன்.
என்ன?
சரி சரி. கச்சான் கச்சானே கொண்டு போகுது. எங்க அம்மா நிற்கிறவா?
கச்சான் இதுல
அங்கே. ஆ,
அதான் கச்சான் கடை.
அதான் கச்சான். கச்சான் வாங்க போகிறோம். ஆமாம், முருகண்டி கச்சான்.
மச்சான் தாங்கோ.
சரி, காணும் காணும்.
இந்த வேணாம்.
இதால இதால இதால
இதால போகலாம்.
வேட்ட வேட்ட வேணாம், வேணோடா அது வேட்ட வேணாம்.
ஆ ஆ, அதை அடுத்த வேலை. அந்த யூடியூப் சைடு அண்ணா அவர் தெரியும்.
ஏற்றி விடுங்க. ஒரு முதல்ல அக்கா ஏறிட்டாவா?
Real.
You're a gangster, mommy.
Hi
Hi.
hi.
I said give you a wedding.
What's your full name?
Did you check out how emotion? Mama, turn around. I'm not doing a wedding.
Yeah, no.
Mama, yes.
Okay, நாங்கள் இப்போ வந்துட்டு யாழ்ப்பாணம் ஹோட்டலுக்கு வந்து போய்க்கொண்டிருக்கோம். கஜன் கஜன், இங்கே திரும்பி பாருங்க ஒருக்கா. ஓ, படியா படிக்கணே ஹோட்டல்.
இதால
ஓகே, நாங்கள் வந்துட்டு ஹோட்டலுக்கு வந்து வந்துட்டோம். லக்கேஜில் வந்து வச்சிருக்கோம்.
எல்லாத்தையும் ராக்கு வீசன், எல்லாத்தையும் ராக்குறா எல்லாத்தையும்.
கொஞ்சம்
ஓ தூக்கியாடு தூக்கியாடு.
எல்லாம் வீட்டுல இருந்து தானே போறேன்.
நீங்கள் கொண்டு வந்து எல்லாமே இருக்குங்க.
உள்ளுக்கு இதே மாதிரி என்ன?
ஓ, அதான் மேடம், அதான் மேடம்.
இதில் ராக்குங்க எல்லாத்தையும் பாவம்.
தக்கிட்டு போ. இப்போ வந்துட்டு நாங்கள் ஜஃப்னா
ஜட்விங் ஹோட்டலில் எங்களை கொடுத்துருக்கிறோம். நீங்கள் நாளைக்கு சந்திப்போம்.
நாளைக்கு பார்ப்போம். ஒன்றும் யோசிக்காங்க இருக்கோம், நாங்கள் வருவோம் நாளைக்கு என்ன. ஓகே இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம். கண்டிப்பாக வந்துட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க.
சரியா,
ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். ஒரு பாய் காட்டி விடுவாங்க பார்த்து.
பாய்.
பாய்.